ஐயா.
ஆ சொல்லுங்கம்மா, என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க.
ஓ ஆஹ் ஐயா எனக்கு கொஞ்சம் தெளிவு வேணும்.
ம்.
ஆஹ் இப்ப க- ஆஹ் ஒருத்தர் கேள்வி கேட்டிருந்தாரு உங்களை, இந்த மாதிரி கடவுள் ஏன் நம்மளை படைச்சாரு அப்படின்ற மாதிரி.
ம்.
நீங்க சொல்லியிருந்தீங்க கடவுளே தான் நம்மளாவும் இருக்கும் அப்படின்னு சொன்னீங்க.
ம். ம்.
அது ஓகே. கடவுள் நம் அதாவது எல்லாத்தையும் படைச்சது கடவுள் தான். அப்ப அதுவே அதுவாதான், ஒரு கல்லை கூட கடவுள் தான் படைச்சிருக்காருங்க ஐயா.
ம்.
இப்ப மனிதர்கள்ன்றது ஆன்மா, அதாவது ஏ- நான் என்ன யோசிச்சேன்னா ஆன்மாவா இறைவன் வந்து ஆன்மான்ற ஒரு இதை அது ஒரு துகளா படைச்சிருக்காரு உள்ள, அதுக்கு சிந்திக்க திறன் எல்லாமே அதுக்கு இருக்கு அப்படின்றது.
ம். ம். ம்.
இறையாற்றல் அப்படின்றது வந்து படைக்கிற சக்தி உடையது தானங்க ஐயா.
ம். ம்.
அப்ப வந்து நம்மளே இறைவனாதான் இருக்கோம் அப்படின்ற இடத்துக்கு நம்ம எப்படி நம்ம சொல்ல முடியும்?
இல்ல, அதாவது இப்ப எல்லாருமே இப்ப உதாரணமா மனிதர்களே எடுத்துக்கிட்டாலும் கூட மனிதர்கள்ல நிறைய பாகுபாடுகள் இருக்கு இல்லையா?
ம். ஆமாங்க ஐயா.
ஒரு ஆபீசர் இருக்கிறாங்க, சாதாரண நபர்கள் இருக்கிறாங்க, விவசாயிகள் இருக்கிறாங்க, டாக்டர்ஸ் இருக்கிறாங்க.
ஆ
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வகையான தொழில் முறை செயல்பாடுகள்லாம் வித்தியாசமா இருக்கு இல்லையா? வாழ்க்கை முறைகளும் வித்தியாசமா இருக்கு.
ஆமா.
அதே மாதிரி நிர்வாகங்கள்ங்கிற மாதிரி சில சக்திகள், தெய்வீக சக்திகள் வந்து இப்ப நாம வந்து பாடியை விட்டு வெளியே வந்தாச்சுன்னு சொன்னா சில சக்திகள் நிலையில இருப்போம்.
ஆ
அந்த சக்திகள்ல வந்து வேறுபாடுகள்லாம் இருக்கு.
ஆ
சிலதுகள் வந்து படைக்கக்கூடிய ஆற்றல் உள்ள சக்திகள்லாம் இருக்கு.
ஆ
நிர்வாகம் பண்ணக்கூடிய ஆற்றல்கள், அதாவது தெய்வங்கள்னு சொல்றதெல்லாம் அந்த மாதிரி இதெல்லாம்.
இல்ல, அதாவது நம்ம பாடியை விட்டு இருக்கிற சக்திகளுக்கே படைப்பாற்றல் இருக்குன்னு சொல்ல வரீங்களா ஐயா?
பிரம்மம் இல்ல, அந்த பாடி வந்து பாடி கூட படைக்கப்பட்டது. ஆனா பாடிக்கு முன்னால ஆன்மாங்கிற ஒரு அம்சம் இருக்கு.
ஆமாங்க ஐயா.
அந்த ஆன்மாங்கிற அம்சம் தான் வந்து பல விதமான ஆன்மாவா இருக்கு. தெய்வங்களும் கூட ஒரு வகையான ஆன்மாதான், தெய்வ சக்தி உள்ள ஆன்மா அது. ஆஹ் மனிதர்கள்
இல்ல, இறைவன், இந்த இறைவன் அப்படின்றது வந்து எல்லாத்தையும் அந்த சராசரத்தையும் படைச்சது தானே.
அதான் இறைவன்ங்கிறது அது வந்து எல்லாத்துக்கும் பேஸா இருக்கிறது வந்து பிரம்மம்னு சொல்லுவாங்க.
ஆஹ் அதுதான் சொல்றேங்க ஐயா.
பிரம்மம் வேற, ஈஸ்வரன் வேற. ஈஸ்வரன் தான் வந்து படைக்கக்கூடிய தகுதிகள் வந்து படைக்கிறது, காத்தல் அழித்தல்ங்கிற மாதிரி உள்ள அம்சம்லாம் ஈஸ்வர அம்சம். அதுக்கு ஆதாரமா இருக்கிறது பிரம்மம்.
ம்
பிரம்மம் தான் எல்லாமா இருக்குது. அது அதுக்கு அந்நியமா ஒண்ணுமே கிடையாது. அதனால நாம எல்லாருமே பிரம்மம் தான். பேசிக்கலா வந்து எல்லாருமே பிரம்மம் தான்.
ஓகே, அதுதான் ஆன்மா. ஆன்மான்றது பிரம்மம் தான்.
ஆன்மாங்கிறது விட பிரம்மத்துல உள்ள ஒரு சின்ன வெளிப்பாடு
ஆஹ் அது அதை இதெல்லாம் படைச்சது ஈஸ்வரன்றவர், ஈஸ்வரன் இறைவன்.
ஈஸ்வரன்ங்கிறது. அதே மாதிரி இப்ப நம்ம மாதிரி நிறைய இருக்கிறதுல சில சக்தி உள்ளவங்க, சில ஆன்மாக்கள் வந்து இறை ஈஸ்வரன்கிற பேரை எடுக்குது. அவங்களுக்கு சில வேலைகள் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த வேலையை செய்யற ஒரு ஆன்மாவுக்கு வந்து ஈஸ்வரன்கிற பேரை கொடுக்குது.
ஆ, ஆ, ஆ. இல்ல, அதாவது ஒன்லி ஒன் காட், அந்த ஒரே ஒரு சக்தி அப்படின்றது ஈஸ்வரன் சொல்றீங்களா?
ஒரே ஒரு சக்தின்னு சொன்னா பிரம்மம் தான் ஒரே ஒரு சக்தி.
இல்ல அதுக்கு அப்ப பிரம்மத்துக்கு கீழதான் ஈஸ்வரன்.
பிரம்மத்துக்கு அடுத்த கட்டத்துலதான் ஈஸ்வரன் வருது.
ஆ, சரி.
அது அந்த ஈஸ்வரன் ஈஸ்வரன் வேற, நான் அதான் ஈஸ்வரன்ங்கிறது ஒரு ஆன்மா தான்.
அப்ப ஆக்சுவலா வந்து இந்த ஈஸ்வரன்
அது ஒரு ஆன்மா மாதிரி இப்ப நாமளே நீங்களே நீங்களே கூட ஒரு ஈஸ்வரனாவே மாறி செயல்படலாம்.
ஆஹ் இப்ப அதை விட்டுறலாம் நம்ம வந்து.
அதாவது உங்களுக்கு வந்து அந்த மாதிரி ஒரு போஸ்டர் கொடுத்துட்டாங்கன்னா நீங்களும் கூட ஈஸ்வரனா இருந்து செயல்படலாம்.
அது யார் கொடுப்பாங்க? பிரம்மம் கொடுக்கும்ன்றீங்களாங்க ஐயா?
இல்ல, அது அது அந்த இயற்கை அம்சமே வந்து பிரம்மங்கிற மாதிரி கூட நீங்களே வந்து ஒரு தகுதிக்கு வந்து நீங்களே உங்க தகுதியை மேம்படுத்திக்கிட்டீங்கன்னா அந்த மாதிரி லெவலுக்கு போயிருவீங்க.
ஏ, ஆ, அதாவது இன்னொன்னு.
அதெல்லாம் சில இதுகளில் சில இதுகளில் கூட வரும். சிலவங்க தவம் பண்ணாங்கன்னு சொன்னா இந்திர பதவி போயிடும்னு சொல்லி இந்திரன் வந்து இப்போ அவனை தவத்தை கலைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்கங்கிற மாதிரி எல்லாம் கூட சில இதுகள்லாம் காட்டுவாங்க.
ம்.
அந்த மாதிரி ஏன்னா இவங்களுடைய ஸ்டேட்டஸ் அந்த அளவுக்கு உயர்ந்துரும்.
ஓ.
ஆஹ்
இல்ல, இப்போ இப்ப பிராக்டிக்கலா இருக்கிற அஹ், தெய்வங்கள் அப்படின்றதெல்லாம் இப்ப நம்ம முருகன், விநாயகர் அப்படி.
இப்ப இதெல்லாம் நம்ம ஒரு அனுமானத்துல வச்சுக்கிட்டதாம்மா. இதுல எதையுமே ஆதென்டிக் ட்ரூத்தா நம்ம எடுக்க முடியாது. இப்படி இருக்கலாம்னுட்டு வச்சுக்கிடலாம். சாஸ்திரங்கள் சொல்றதையும் கொஞ்சம் கணக்குல எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா அந்த மாதிரி எடுத்துக்கிடலாம்.
ம் இல்லைங்கய்யா, அதான் அந்த வேதத்துல கொடுத்திருக்கிறது அப்படின்றது எல்லாத்துக்கும் இறைவன் ஒண்ணுதான்.
ம்.
உம் இல்ல, படைப்பாற்றல்ன்றது ஒண்ணுதான் இருக்கு.
ம்.
ஆஹ் அதுதான் நம்ம எல்லாத்தையும் படைச்சிருக்கு. நமக்குள்ள ஆன்மாவா ஒண்ணு இருக்கு. அந்த இறைவனோட ஒரு துகள் தான் ஆன்மாவா இருக்கு.
ம்.
அததான் நம்ம டோட்டல் மைண்டுன்னு சொல்றோம்.
அதாவது வேற நிறைய படைப்புன்னு சொன்னா வேற இது மட்டும் காணாதுல்ல. நம்ம வந்து ஆன்மா மட்டும்ங்கிறது சொல்ல முடியாது. அந்த ஆன்மாக்களே வந்து வேற உலகத்தினுடைய வேற நிறைய பொருட்கள் மற்றதுகள்லாம் இதுகளெல்லாம் வசதிகள் எல்லாமே படைச்சிருக்கு இல்லையா, இயற்கை அம்சங்கள்லாம்.
ம். ஆ ஆமாங்க ஐயா, ஆமா ஆமா.
அப்ப அந்த மாதிரி இதெல்லாம் படைக்கிறத வந்து அந்த ஈஸ்வரன்கிற மாதிரி ஒரு அம்சத்தை கொடுத்துட்றாங்க. அப்புறம் அதை நிர்வாகம் பண்ணணும், நிர்வாகம் பண்றதுக்கு ஒரு சக்தி, அப்புறம் அதை மாற்றி அமைக்கிறது ஒரு சக்தி, அப்படி அந்த மாதிரி படைத்தல் காத்தல் அழித்தல்ங்கிற மாதிரி அப்படி மூணு விதமான சக்தி வழியோட வெளிப்பாடுகள்லாம் வந்துருது.
ஆ.
அப்புறம் அது போகவும் நிறைய தேவர்கள் அம்சங்கள் அந்த மாதிரின்னு சொல்லி சில சில ஏதாவது ஒரு டிபார்ட்மெண்டல் வேலைகள் மாதிரி அப்படி ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது.
ம். அப்போ அதெல்லாம் எங்க இருக்குங்க ஐயா?
இப்போ அதான் எல்லாமே பிரபஞ்சம் முழுசும் அது இருக்குது. நம்ம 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 கண்ணுக்கு தெரியாது. நம்ம நம்ம வந்து பிசிக்கல் பாடிக்குள்ள இருக்கிறோம் இல்லையா? நம்ம பிசிக்கல் பாடியை விட்டு பிசிக்கல் பாடியை விட்டு வெளியே வந்துட்டான்னு சொன்னா அந்த மாதிரி சக்திகள்லாம் இருக்கிறது தெரியும் நமக்கு.
அப்ப படைக்கிற அம்சத்தை வந்து ஆ சொல்லுங்க ஐயா. தெரியும். இப்போ அந்த படைக்கிற அம்சத்தை அந்த பிரம்மமே கொடுத்துருச்சு, நீ இதை படைக்கிற படைச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பவர்ட்ட கொடுத்துருச்சுன்னு சொல்றீங்களா?
ஆமா ஆமா ஆமா.
ஆ அப்ப அழித்தல் அம்சத்தையும் குடுத்திருக்கு.
ஆமா.
அப்போ நம்ம பிரம்மம் வந்து நம்ம இறைவன புடிச்சிட்டா நமக்கு இ- இதெல்லாம் ஒண்ணும் வேலை செய்யாதுன்ற மாதிரி இருக்கு இல்லைங்கய்யா?
இல்ல, வேலை செய்யணும்னா என்ன வேலை செய்யணும் உங்களுக்கு?
இல்ல இப்போ பிளான நவகிரகங்கள்னு இருக்கு.
ம்.
ஆ நம்ம வந்து உம் இந்த டைம்னா இது நடக்கும், இந்த மாதிரி ஏழரை சனினா உங்களுக்கு இது நடக்கும் அப்படின்றதெல்லாம் இருக்கு. இதை தா இதெல்லாம் நவகிரகங்களை படிச்சதும் இறைவன் தான்.
இல்ல, அந்த கிரகத்து கிரகத்து கிரகத்துக்குள்ள கிரகத்துக்குள்ள வேலை கிடையாதுல்ல.
அப்ப
எல்லாமே உங்க கர்மாவனுடைய உள்ள வேலை தானே. உங்க கர்மா உங்களுக்கு என்னத இது காட்டுதுங்கிறத சொல்றதுதான்.
ம் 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 ம்.
கர்மா நீங்க கர்மாவை அனுசரிச்சு இப்போ தெரியாதவங்களுக்கு ஒரு இடத்த வழிகாட்டுறோம் இல்லையா? நம்ம வந்து அந்த லைட்டு போஸ்டுக்கு தெற்கு பக்கத்துல தான் உங்க வீடு இருக்குன்னு நம்ம சொல்றோம் பாத்தீங்களா?
ஆமாங்கய்யா.
வீடு தான் முக்கியம், லைட் போஸ்ட் முக்கியமே கிடையாதுல்ல.
ம்.
அந்த வீட்டை கண்டுபிடிக்கிறதுக்காக லைட் போஸ்டரை உதவி ஒரு இதா இது பண்றோம். அதே மாதிரி இதெல்லாம் என்ன சொல்லி சொன்னா அந்த பிளானட்டரி பொசிஷன் வந்து எங்கெங்க இருந்தோ உங்களுக்கு என்னென்னலாம் நடக்கும்னு சொல்றது வந்து ஒரு ஒரு லேம்ப் போஸ்ட் காட்டுற மாதிரி தான்.
ஆமா. ஆ. ம்.
அவங்களுக்கு அந்த லேம்ப் போஸ்டருக்கும் அந்த வீட்டுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? அதே மாதிரி பிளானட்டரி பொசிஷனுக்கும் நம்முடைய வாழ்க்கைக்கும் எதுவும் எந்த சம்பந்தமும் இல்லை.
ம்.
ஒரு கணக்கு போடுறதுக்கு கணிதத்துக்காக அதை வச்சிருக்கிறாங்க.
ஓ. ம் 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 ம்.
இந்த பொசிஷன்ல எல்லாம் இந்த பிளானட் இருந்ததுன்னா உங்களுக்கு என்னென்னலாம் நடக்கும்னு சொல்லி வச்சிருக்காங்க. அந்த நடக்கிறது வந்து எப்படி நிர்ணயிக்கப்படுதுன்னா நம்ம கர்மாவுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு நடக்கக்கூடியெல்லாம் நிர்ணயம் பண்ணுது. உங்களுக்கு என்ன நடக்குங்கிறத அந்த பிளானட்டரி பொசிஷன் காட்டும், அவ்வளவுதான். அதுக்காக கட்டாயம் அதை நம்ம அதுபடி நடக்கணுங்கிறது அவசியம் இல்லை. அந்த எல்லாமே நம்ம மாறுதலுக்கு உட்பட்டதுதான்.
அதான் அதாங்க.
நம்ம கர்மாவே மாறுதலுக்கு உட்பட்டதுதான்.